செட்டிநாடு பகுதிகளில் கத்திரிக்காய் கோசுமல்லி ரொம்ப ஃபேமஸ்ஸு. இடியாப்பம், இட்லி, தோசை அப்படின்னு சொல்லி கத்திரிக்காய் கோசுமல்லி ரொம்ப சுவையாக தயாரிக்கிறது உண்டு. நம்ம சிதம்பரம் பக்கத்தில் வைக்கிற கத்திரிக்காய் கொத்து அப்படின்னு சொல்லி வைப்பாங்க இல்லையா, அது வந்து டோட்டலி டிஃப்ரெண்ட். இது வேறு மாதிரி சுவையில் இருக்கும், அது வேறு மாதிரி சுவையில் இருக்கும். இந்த செட்டிநாடு பகுதியில் வைக்கிற கத்திரிக்காய் கோசுமல்லி ரொம்ப மைல்டாக சுவையாக அட்டகாசமாக இருக்கும். இந்த கத்திரிக்காய் சுட்டு வேக வச்சு எந்த ஃபார்மில் வேணாலும் வைப்பாங்க. எதில் வச்சாலும் இந்த கத்திரிக்காய் கோசுமல்லியுடைய சுவை ரொம்ப சூப்பராக இருக்கும். இது சுவையாகவும் இருக்கும், சிம்பிளாக செஞ்சிடலாம். ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய இந்த ரெசிபி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். கத்திரிக்காயில் அவிச்சு கோசுமல்லி, Therakki kosumalli ரெண்டு ஃபார்மில் இருக்குது. ரொம்ப முத்தல் காயாக இருந்தால் அவிச்சு கோசுமல்லி வச்சா ரொம்ப நல்லாயிருக்கும். பிஞ்சு காயாக இருந்ததுன்னா Therakki kosumalli வச்சா ரொம்ப நல்லாயிருக்கும். Therakki kosumalli ஏற்கனவே நம்ம போட்டிருக்கோம், கத்திரிக்காய் Therakki kosumalli வைக்கிறது. அதோட லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், அதையும் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த சுவையான கத்திரிக்காய் கோசுமல்லி வைக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதல் முதல்ல பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே லைக் பண்ணிட்டு வந்துடுங்க. ரெசிபியை பார்த்துடலாம். இந்த கோசுமல்லிக்கு நான் நல்ல பெரிய கத்திரிக்காய், நல்லா விளைஞ்ச கத்திரிக்காய், பெரிய சைஸ் கத்திரிக்காய் 1/4 கிலோ எடுத்து ரெண்டு ரெண்டாக கட் பண்ணியிருக்கேன். எதுக்காக கட் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால், உள்ளே பூச்சி ஏதாவது இருந்ததுன்னா நமக்கு தெரியும். பூச்சி இல்லாத காய் முழுசாக போட்டே கூட வேக வைக்கலாம். சுடுறதெல்லாம் நம்ம முழுசாக வச்சு தான் சுடுறோம். ஆனாலும் கத்திரிக்காய் இந்த மாதிரி நறுக்கி பார்த்தோன்னா உள்ளே ஏதாவது பூச்சி இருந்ததுன்னா தெரியும். அதுக்காக ரெண்டு ரெண்டாக நறுக்கிட்டு காம்போடையே அப்படியே குக்கரில் வச்சு நான் தண்ணி சேர்த்து வேக வைக்க போகிறேன். காம்போடு சேர்த்தோம்னா கத்திரிக்காய் ரொம்ப குழஞ்சி மேஷ் ஆகிடாது. அதனால தான் காம்போட கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம இதை அடுப்பில் கொண்டு போய் சேர்த்துடலாம். இது ரொம்ப நேரம் அதிக விசில் விட வேண்டாம். 2 விசில் மேக்ஸிமம் 2 விசில்லையே உங்களுக்கு நல்லா சாஃப்டாக குக் ஆகிடும். 2 விசில் வச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஸ்டீம் ரிலீஸ் ஆகிடுச்சு. இந்த கத்திரிக்காய் எடுத்துகிட்டு இதோட தோலை எல்லாம் அப்படியே உரித்து எடுக்க போகிறோம். இந்த காம்பை பிடிச்சிட்டோன்னா தோல் உரிக்கிறதுக்கும் ஈஸியாக வரும். இது சூடாக இருக்குது, அதனால் நான் அப்படியே உங்களுக்கு உரித்து காமிக்கிறேன். எவ்வளோ ஈஸியாக வருது பாருங்கள். கத்திரிக்காய் நல்லா வெந்துடுச்சுன்னா தோல் ஈஸியாக உரிக்க வரும். அப்படியே உரித்து எடுத்துகிட்டு காம்பையும் அப்படியே எடுத்துடலாம். இந்த மாதிரி எல்லா கத்திரிக்காயும் தோல் உரித்து எடுத்துக்கலாம். இது கொஞ்சம் முத்தின கத்திரிக்காயாக இருந்தால் இந்த அவிச்சு கோசுமல்லி ரொம்ப சுவையாக இருக்கும். நல்ல பெரிய கத்திரிக்காயாக எடுத்துட்டிங்கன்னா உள்ளே நல்லா விதை இருக்கும். விதை இருந்தால் தான் கத்திரிக்காய் சுவையாக இருக்கும். ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவு புளி எடுத்து ஊற வச்சுருந்தேன், அதை நல்லா கரைச்சி வடிகட்டி ரெடியாக வச்சுருக்கேன். இதுக்கு அதிகம் புளி தேவையில்லை, கொஞ்சோண்டு சேர்த்தா போதும். 2 சொலை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த அளவு புளி எடுத்து ஊற வச்சு கரைச்சி எடுத்திருக்கேன். இந்த கத்திரிக்காயை நல்லா மேஷ் பண்ணிக்கலாம். மேஷர் வச்சு நல்லா மேஷ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா கையாலே பிசைஞ்சிக்கலாம். எங்கள் அம்மானா அப்படியே உட்காந்துட்டு தோலெல்லாம் உரித்து பிசைஞ்சு உப்பு புளியெல்லாம் கரைச்சி சேர்த்து ரெடியாக கொடுத்துடுவாங்க. சுவையெல்லாம் கரெக்டாக பக்குவமாக சேர்த்துடுவாங்க. அதனால் நம்ம தாளிச்சே விட வேண்டியதாக. ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடிய இந்த கத்திரிக்காய் கோசுமல்லி ரொம்ப சுவையானது. இப்போ நான் புளி சேர்த்துட்டேன். சுவைக்கு தேவையான உப்பையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்துட்டு சுவை எப்படி இருக்குன்னு பார்த்துக்கலாம். இப்போ உப்பு புளி ஏதாவது பத்தலைன்னா சேர்த்துக்கலாம்.
கெட்டியாக இருக்குது, கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. இது நல்லா உங்களுக்கு வெங்காயம் பச்சை மிளகாலாம் சேர்க்கும்போது உங்களுக்கு சேர்ந்த மாதிரி வந்துடும். கொஞ்சோண்டு தண்ணி சேர்த்துக்கலாம். சிலரெல்லாம் சின்ன வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாத்தையும் நல்லா கட் பண்ணிவிட்டு இதோடையே போட்டு நல்லா பிசைஞ்சிருவாங்க. பிசைஞ்சு உப்பு புளி தண்ணி எல்லாத்தையுமே சேர்த்துட்டு கருவேப்பிலை கடுகு தாளித்து அப்படியே விடுவாங்க. நம்ம இப்போ அப்படி பண்ண போகிறதில்ல. பேனை சூடு பண்ணிவிட்டு எண்ணெய் சேர்த்துருங்க. ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் நல்லா காயட்டும். இதில் வந்து கடுகு, உளுத்தம்பருப்பு, சீரகம் வேணும்னா சீரகம் சேர்த்துக்கலாம். கடுகு உளுத்தம்பருப்பு நான் கொஞ்சோண்டு சீரகம் சேர்த்துருக்கேன், இது ஆப்ஷனல் தான். கடுகு உளுத்தம்பருப்பு சீரகம் நல்லா பொரிஞ்சு செவந்து வரும்போது பெருங்காயம் கொஞ்சோண்டு சேர்த்துக்கலாம். பெருங்காயம் நல்லா மணமாக இருக்கும். கருவேப்பிலையும் சேர்த்து விட்டுருங்க. வெங்காயம் பச்சை மிளகா பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் ரொம்ப நல்லாயிருக்கும். நான் இங்கே பெரிய வெங்காயம் தான் சேர்த்துருக்கேன். இதை பொடி பொடியாக கட் பண்ணிவிட்டு வெங்காயமும் காரத்துக்கு தேவையான பச்சை மிளகா ஒரு 4-5 பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கி வரும்போது பச்சை மிளகாயும் சேர்த்துக்கோங்க. ஏன்னா முதல்ல பச்சை மிளகா சேர்த்துட்டிங்கன்னா காரமாக இருக்கும், காரம் அடிக்கும். அதனால் வெங்காயம், பச்சை மிளகா, தக்காளி ஒரு சின்ன தக்காளி, இதுவுமே கம்ப்ளீட்லி ஆப்ஷனல். நான் ஒரு சின்ன தக்காளி சேர்த்துக்கிறேன். இது சுவை நல்லாயிருக்கும் அப்படிங்கிறனால ஒரு சின்ன தக்காளியும் சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதக்கிட்டு நம்ம சேர்த்து வச்சுருக்க கத்திரிக்காய் கோசுமல்லி கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் கொண்டு வந்து சேர்த்தலாம். இப்போ பாருங்கள், இன்னும் கூட கெட்டியாக இருக்க மாதிரி இருக்குது. இன்னும் நீங்கள் தண்ணி சேர்க்கணும். நிறைய குவான்டிட்டி கிடைக்கும் உங்களுக்கு. இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து மூடி போட்டு நல்லா கொதிக்க விடணும். இது நல்லா தள தளன்னு கொதிக்கிற அளவுக்கு கொதிக்கும் போது அப்போ ரொம்ப நேரம் கொதிக்கணுங்கிறதுல இந்த வெங்காயம் பச்சை மிளகா கொஞ்சம் வெந்துடுச்சு. மூடி போட்டு ஒரு 2 நிமிஷம் விட்டிங்கன்னா நல்லா அப்படியே ஓரெல்லாம் கொதிச்சு வருது இல்லையா, இது அப்படியே கிராஜுவலாக தள தளன்னு கொதிச்சு வரும். இது நல்லா கொதிச்சு வரட்டும். மூடி போட்டு விட்டுறேன். இது ரொம்ப சுவையாக இருக்கும். இட்லி, சூடான இட்லி, தோசை, இடியாப்பம், இது எல்லாத்துக்குமே ரொம்ப சுவையான ஒரு டிஷ்ஷு தான் இந்த கோசுமல்லி. இப்போ ரெடி ஆகிடுச்சு, அட்டகாசமாக ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு நல்லா கொத்தமல்லி தழை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கொத்தமல்லி தழையும் உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி தழை சேர்க்குறவங்க சிலர் பிடிக்கிறவங்க சேர்ப்பாங்க, பிடிக்காதவங்க ஸ்கிப் பண்ணிக்கலாம். கொத்தமல்லி தழை சேர்த்துட்டு இதை வந்து நீங்கள் சர்வ் பண்ணி பாருங்கள், ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். ரொம்ப சிம்பிளான ரெசிபி. செட்டிநாடு பகுதியில் அது ரொம்ப ஃபேமஸ்ஸு. இந்த கோஸ்மல்லியை வந்து கத்திரிக்காய் சுட்டும் வைக்கலாம். அது பார்பிக்யூ டேஸ்ட்டில் அதுவும் நல்லாயிருக்கும். தணலில் சுடலாம், கேஸ் அடுப்பில் கருதில் கோர்த்துட்டு சுட்டும் செய்யலாம். இதே ரெசிபி ஃபாலோ பண்ணி செஞ்சுக்கலாம். கொத்தமல்லி தழை தூவி பரிமாற போகிறேன். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சுவையை ரசிக்கலாம் வாங்க. Thanks for வாட்சிங்.